அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் கூடா நட்பு. முகத்தின் இனிய நகா அகத்தின்னா வஞ்சரை அஞ்சப்படும். முகத்திற்கு முன் காணும் போது இனிதாக பழகி மனதின் வஞ்சனை வைத்திருப்போரின் நட்பைக் கண்டு அஞ்சி விலகிவிட வேண்டும். வஞ்சனை இல்லாத அன்பு கலந்த சொற்களை பயன்படுத்த உள்ளத்தை பழக்கப்படுத்த வேண்டும் என்ற ஆறுமுக பெருமானே. நட்பின் இனிமையை காட்ட ஆற்றல் தேவையில்லை. ஆனால் உள்ளத்தில் உள்ள பகையை மறைத்து முகத்தில் இனிய முகம் காட்டுபவர் எனில் அவ்வளவு ஆற்றல் பெற்ற கொடியவர். ஆகையால் அத்தகையோரை கண்டு அஞ்ச வேண்டும் என்கின்றார் திருவள்ளுவ பெருமான். ஞானம் பெற்றிட விரும்புபவர்கள் யாராக இருந்தாலும் சமமான உணர்வுகள் கொள்ள வேண்டும். இன்னலை கண்டு கலங்கக்கூடாது. அருளை தேடும் எண்ணமும் அதற்கான முயற்சியும் பயிற்சியும் மேற்கொள்ள வேண்டும். ஏனெனில் இன்றைய மாய உலகின் சூழ்நிலைகளிலிருந்து தப்பிக்க வேண்டும் அல்லவா? குருவின் அருள் என்பது நம்மை புனிதமாக்கும் சாதனமான தெய்வம் எனலாம். அந்த தெய்வம் இருக்கும் இடம் கோவில். மனதை கோவிலாக மாற்றுவோம். மெய்ப்பொருளை கண்ட ஞானிகளின் உணர்வின் சக்தியை, ஆற்றலை அருளாக பெற அவர்களது எண்ணத்தை நாம் செயல்படுத்த வேண்டும். குருவின் அருளால் மெய் உணர்வுகளை நம்முள் வளர்த்து கொண்டால் தீமைகளை அகற்றி அருளாற்றலை பெறலாம். நமது உயிர் ஒரு நெருப்பு. அதில் எதை போடுகின்றோமோ அந்த வாசனையை நாம் நுகர்ந்தே தீர வேண்டும் என்பதுதான் இறை நியதி. ஆகவே மிக சக்தி வாய்ந்த நறுமணமிக்க உயர்ந்த மெய்ஞான மகான்களின் உணர்வை நுகர்வோம். அதற்கு சிறிது நேரமாவது தியானம் செய்து பழகுவோம். பூஜையும் தியானமும் தானமும் தர்மமும் இறையருளை பெற சிறந்த வழி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.